வெறும் 45,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. வெறும் 1,75,000 ரூபாய் கொடுக்கலாங்க. வெறும் 1,80,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. நம்ம பாலோருக்கு வெறும் 1,35,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 1.5 ரூபா 1.40 இருக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல 1,10,000 ரூபாய் கொடுத்துடலாம். இது பிக்சர் கிடையாது. வண்டியெல்லாம் பாருங்கன்னா ரொம்ப தெளிவா ஒரு லெதர் சீட் போட்டிருப்பாங்க.
Hi welcome back to JD Ravi Varma. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிளேஸ் தாங்க. நம்ம வந்து கார்ஸ் பைக்ஸ்ல நிறைய வீடியோஸ் போட்டுருக்கேங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவே லோ பட்ஜெட்ல நல்ல குவாலிட்டியான கார்ஸ் வந்து நம்ம பார்க்க வந்துக்கிறேங்க. நம்ம பல்லடத்துல லொகேட் ஆகிக்கிற திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் தாங்க. கூட வந்து நம்ம அண்ணா இருக்கிறார். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஓகேங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்
அண்ணா ஓகே. அண்ணா நம்ம பேர் என்னங்க? நம்ம கன்சல்டிங் எங்க லொகேட் ஆயிருக்கு சொல்லுங்க.
அண்ணா நம்ம பேர் மோகன்குமார்ண்ணா. நம்ம கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து பல்லடம் வர வழியில வேட்டுப்பட்டான் குட்டைங்கண்ணா.
ம்
பஸ் ஸ்டாப் பார்த்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி நடந்துக்கலாம்ண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா.
வாக்கிங் டிஃபரன்ஸ் தான். பல்லடத்துல இருந்து வந்தாலும் அப்படிதான். வேட்டுப்பட்டான் குட்டைன்னு இறங்கினீங்கன்னா சும்மா ஒரு வாக்கிங் டிஃபரண்டா 100 அடி டிஃபரன்ஸ் தான் இருக்கு.
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 100 அடி டிஃப்ரெண்ட் நடந்து வந்துக்கலாங்க.
அவ்வளோதாங்கண்ணா. நம்ம நடந்தே வந்தாலும் சப்போஸ் பைக்கே வெளியூர்ல இருந்து நைட்டு எந்நேரம் வந்தாலும் நம்ம போன் அட்டன் பண்ணுவாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஆமாம், போன் அடுத்த மாதிரி அட்டன் பண்ண மிஸ்யூஸ் கிடையாது.
ஓகே, 24 மணி நேரம் எப்ப கூப்பிட்டாலும் போன் அட்டன்.
எப்போ கூப்பிட்டாலும் போன் அட்டன் பண்ணுவோம்னா, நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் உங்களை பிக்கப் பண்ணிக்குவோம். நான் போன் அட்டன் பண்ணுறதில்ல. பல்லடத்துல இருந்து வந்து நிற்கிறேன்னா, நான் 4 மணிக்கு வந்துட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்கள் போன் அட்டன் பண்ணி 4 மணிக்கே வண்டி காட்டுவோம்.
சரிங்க. ம் ஓகேங்க. 4 மணி.
எல்லாரும் ஆமாம், எல்லாம் காலையில் பார்த்தீங்கன்னா 9 to 10 11. நம்ம மக்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் கொடுக்கறதே இல்லைங்க.
சரிங்கண்ணா.
ஏன்னா நம்ம வெளியூர்லேருந்து வர்றதுனால பஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மணிக்கு வந்து இறங்கிடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறான்னு தெரியாது.
அதேதாங்கண்ணா.
சில பேர் ரூம் போட்டு தங்குறாங்க. சில பேர் என்ன பண்ணுறான்னு தெரியாமல் பஸ் ஸ்டாண்டில் காக்க வைக்க மாட்டோம். எங்கள் போன் எப்போ இருந்தாலும் அட்டன் பண்ணுவோம்.
சரிங்கண்ணா. ம்
நீங்கள் 4:30 மணிக்கே வண்டி பார்த்தலாம் அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் கூட்டு வந்து வண்டி காமிச்சிருவோம். நீங்கள் பிடிச்சா எடுத்துக்கலாம், இல்லை மெக்கானிக் கூட்டு வந்து காமிச்சு கூட எடுத்துக்கலாம்.
ஓகே நான் பரவாயில்ல. இந்த ஆப்ஷன்லாம் வேற எந்த ஒரு கன்சல்டிங்லையும் பண்ணி தர மாட்டாங்க.
பண்ணி தர மாட்டாங்க
4 மணிக்கே வந்தாலும் நம்மளே போய் பிக்கப் பண்ணிட்டு வந்து காரும் காட்டி கொடுத்து நம்ம கொடுத்துட்டு வரலாங்க.
கண்டிப்பாக.
இந்த வீடியோலிங்க என்ன பட்ஜெட்ல இருந்து நான் கார்ஸ் இருக்குங்க?
நான் நம்ம பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மக்களுக்கோசரமே நம்ம லோ பட்ஜெட் மட்டும் தான் பண்ணி கொடுக்குறோம். ஒரு 2 ரூபா பட்ஜெட்ல ஒரு 7 சீட் வண்டி வேணா நீங்க திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்துடலாம்.
சரிங்க. 2 லட்ச ரூபா பட்ஜெட்லயே 7 சீட்
7 சீட் 2 லட்ச ரூபாயில ரொம்ப அதிகம்.
என்ன?
நீங்க 1.60 1.70 பட்ஜெட்லயே நம்மளாம் 7 சீட் பார்த்தீங்கன்னா வாரம் 5 வண்டி 6 வண்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு 7 சீட் வண்டி நல்லா போறேன்னு காரணம் இன்னைக்கு 2000 ரூபா மார்க்கெட் இருக்கிற வண்டி தான் நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல 1,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா. 1.5 ரூபாய்க்கு 1 லட்ச ரூபா கம்மி பண்ணி தரேன்.
அப்ப நீங்க என்னன்னா லோனே போக வேண்டியது இல்லை, புரிஞ்சுங்களா?
அதாங்க.
நீங்க லோன் போனா 1 லட்ச ரூபா வாங்குவாங்க. நம்ம 2000 ரூபா வண்டி தான் 1,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆமாங்க. அப்படிங்கிறப்ப லோன் பெருசா தேவைப்படாதுங்க.
லோன் தேவையில்லை. மக்கள் 1,000 ரூபாய் கையில இருந்து தான் நம்பி எட்டு வந்துடலாம். ஏன்னா நீங்க நிறைய பேர் பாருங்க, 5 பேர் 6 பேர் இருக்கிற ஃபேமிலியில எச்சாயிடுறாங்க. ஒரு கூட்டு ஃபேமிலி 7 பேர், ஐயோ 1,000 ரூபாய் வச்சுட்டு என்னடா பண்றது 7 பேர்த்துக்கு யோசிக்க வேண்டியதே இல்லை.
அதாங்கண்ணா. ம் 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 சரிங்க.
நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்துட்டா கண்ணை மூடிட்டு 1.5 ரூபாய்க்கு ஒரு 7 சீட் வண்டி இங்கே ரெடியாக இருக்கும். அது தரமான வண்டி.
கண்டிப்பா.
1.5 ரூபாய்க்கு கொடுக்குறேன், போ போ நின்று போயிருமா நினைக்க வேண்டாம்.
அதாங்கண்ணா. சரிங்கண்ணா.
எங்க டிரைவரே போட்டு கொண்டு வந்து விடலாம். அந்த அளவுக்கு நாங்கள் தரமா செக் பண்ணி தான் எடுப்போங்க.
ஓகே.
ஆமா
சரிங்கண்ணா. ஓகே, நம்ம இது வரைக்கும் நம்ம எல்லாமே பேசியாச்சுங்க. நம்ம ஒவ்வொரு வண்டியும் நம்ம பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிடலாங்களா?
ஆமாங்க, ஆமா, கண்டிப்பா வாங்க வீடியோக்குள்ள போலாம் மக்களே. வணக்கம் மக்களே.
ஓகேங்கண்ணா, வாங்க.
வணக்கம் மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்ல மீண்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனிக்கிழமைங்க. அடுத்த வாரம் சனிக்கிழமை வரை ஒரு 10 வண்டி நம்ம ஆஃபர் போட போறோம். 7 நாள் தரமான ரேட்ல தர போறோம். அந்த ஆஃபர்னு எதுனாலனா ரேட்டு கம்மியாக கொடுக்கறனால ஆஃபர் கொடுக்குறோம். நம்ம ஒரு 10 வண்டி ஆஃபர் கொடுக்குறோங்க. அதனால 10 வண்டிக்குமே இருக்கிறதே தரமான ரேட் தர போறோம். முதல் முதல் 800 நிறைய கேட்டிருந்தீங்க. அது கோயம்புத்தூர் நம்பர்ல நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு லோ பட்ஜெட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. லோ பட்ஜெட்ல ஒரு அருமையான போர்ஸ் வெஹிக்கிள் மாதிரி ஆல்டர் பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டியோட குவாலிட்டி, இன்டீரியர் என்ன செலவு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஆனால் உள்ள எல்லாம் திறந்து காமிச்சிருக்கேன். போர்ஸ் வெஹிக்கிள் மாதிரி பண்ணிருப்பாங்க. செட்டு கிட்டு சீட் கவரு ஒரு வேற லெவலில் இருக்குல்ல. பேக் சீட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் போட்டிருப்பாங்க. லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க. 4 டயருமே பாருங்க, நியூ டயர் போட்டிருக்காங்க. அதுவும் வந்துங்க ஒரு லோக்கல் நம்பரில் ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த வண்டி உண்மையிலேயுமே ஒரு போர்ஸ் வெஹிக்கிள் மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. எந்த வேலையும் இல்லை. நீங்கள் எடுத்து எஃப்சி மட்டும் காட்டணும். எஃப்சி நம்ம எடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட்லேயே யாருமே தரா ரேட்டு தான் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் தரப்போகிறோம். வெறும் 45,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. அது இந்த 7 நாள் ஆஃபருக்கொசரம் யாரு பார்த்து முதல் புக் பண்ணாலும் அவங்களுக்கு எங்கேருந்து வந்தாலும் 2000 ரூபாய் பெட்ரோல் ஃப்ரீ கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்க அடுத்தது மான்சாங்க. 2010 கடைசி 11ங்க. ஆமாங்க பாரு, ரெண்டு வண்டி ஃபேன்சி நம்பருங்க. 4449ங்க வண்டி நம்பரு. ரொம்ப தெளிவான வண்டி. வண்டி பாலிஷ் தெளிவான பாடி, கண்ணாடி மட்டும் உடஞ்சிருக்கும். ஆமாங்க, வண்டி தரமாக இருக்கும், செட்டு நல்லா இருக்கும், இன்டீரியர் எல்லாமே பாருங்க, ரொம்ப தெளிவான வண்டிங்க. இந்த ஃப்ரண்ட் கண்ணாடி மட்டும் உடஞ்சிருக்கும், நம்ம மாற்றிக்கணும். இந்த 7 நாள் ஆஃபருக்கோசரமே தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். எல்லா நாளும் கொடுக்க முடியாது. ஏன்னா மாதத்துக்கு ஒருக்கா நாங்கள் ஒரு 10 வண்டி ஆஃபரில் கொடுப்போம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி கொடுப்பாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் மாதம் 10 வண்டி ஆஃபர் கொடுக்குறோம். இந்த வண்டி பாருங்க, மார்க்கெட்டில் இன்னைக்கு 2 ரூபா மார்க்கெட்டுங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம பாலோருக்கு வெறும் 1,35,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மகளே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கறது அடுத்தது பாருங்க, இண்டிக்காங்க. 2014 மாடலுங்க. லோக்கல் நம்பர் காமிச்சிருங்கண்ணா. பாருங்க, கோயம்புத்தூர் நம்பருங்க. 2014 மாடலு, 7 நாள் ஆஃபருக்கொசரமே சவால் விட்டு கொடுக்குற அந்த ரேட்டுக்கெல்லாம் யாரும் தர மாட்டாங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள் ஒரு 25 கிலோமீட்டர் சாலிடாக கிடைக்குங்க இந்த மைலேஜ். ஆனால் இன்டீரியர்ல காமிச்சிருங்கண்ணா. பாட்டிங்கன்னா ஆனால் பாடி தரமாக இருக்குன்னா எங்கள் ஆஃபீஸை பொறுத்தளவுக்கு இந்த ரேட்டுக்கு யாருனாலே தர முடியாது. ஒரு சின்ன சின்ன டச்சப் இருக்கும், நம்ம வேணா பண்ணி கொடுத்துடலாம். இல்லை எனக்கு பரவாயில்லைன்னா நாங்கள் பண்ணிக்கிறோன்னா தான் அதுக்கு தகுந்த ரேட்டு தான் நம்ம கொடுக்குறோம். 2014 இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1.5 ரூபா 1.40 இருக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல 1,10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பிக்சர் கிடையாது. நம்ம போடுற 10 வண்டியுமே ஆஃபர் தான் போடுறோம். அது பிக்சர் கிடையாது. நீங்க நேராக வாங்க, பேருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு நம்ம இன்னும் கம்மி பண்ணி தரலாமா, பண்ணி தரலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வருது. அடுத்தது வேகனருங்க. இது 2010 கடைசின்னு காட்டு டைப் 3. இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய வண்டி, சின்ன வண்டி, அதுக்கு சின்ன வண்டி, அதுக்கப்புறம் பெரிய வண்டி போட்டாங்க. இது 2010 கடைசிங்க. டைப் 3 மாடலு. என்ன குவாலிட்டி இருக்குன்னு பாருங்க. என்ன டயரு, இன்டீரியர் நல்லா திறந்து காட்டுங்கண்ணா. இப்படி வாங்கண்ணா, இப்படி வந்து திறந்து காட்டுங்கண்ணா. என்ன குவாலிட்டி இருக்குன்னு பாருங்க. இந்த வண்டி பாருங்க, மார்க்கெட்லேயே நம்ம தர ரேட்டு 40,000 ரூபா கம்மியாக கொடுக்க போகிறோம். நீங்கள் செக் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு வீடியோவும் பார்ப்பீங்க, நம்ம வீடியோவும் பாருங்க. எங்கள் வீடியோக்குன்னு ஒரு தனியாக ஒரு உங்களுக்கு தெரியும். நல்லா இன்டீரியர்ல காமிக்கணும். அண்ணா பாத்தீங்களாண்ணா? ஆனால் இன்னும் பேக்கெல்லாம் காமிச்சிங்களா பாருங்க. இந்த வண்டி பாருங்க, சில்வர் கலரு, ஏசி பக்கா கூலிங் இருக்கும். 2 டயர் நியூ டயர் இருக்கும், 2 டயர் அரை கண்டிஷன் இருக்கும். நல்ல நல்ல குவாலிட்டியான வண்டினா இந்த வண்டி தானுங்க. 2010 கடைசி, மார்க்கெட்லேயே தர ரேட்டு தான் நம்ம தர போறோம். 2000 ரூபா மார்க்கெட் இருக்குது. சவால் விட்டு சொல்றோம், 1,80,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்கறது மாருதி வேன் நிறைய கேட்டிருந்தீங்க. இப்போ மாருதி வேன் குமிச்சாச்சு, 3 வண்டி வந்துருச்சு. நம்ம என்ன கேட்டாலும் வீடியோவில் பண்ணி கொடுப்போம். லோ பட்ஜெட் இருக்கு, ஹை பட்ஜெட் இருக்கு. 2018 மாடலுங்க, வெறும் 80,000 சர்வீஸ் ரெக்கார்டு, 2 ஓனரு, 4 டயர் நியூ டயர் இருக்கும். வண்டி தரமா இருக்கும். நீங்க பாருங்க, நல்ல லெதர் சீட்டு, வண்டியெல்லாம் பாருங்கன்னா ரொம்ப தெளிவாக ஒரு லெதர் சீட் போட்டிருப்பாங்க. மாருதி வேன், அது மாருதி வேனு இந்த பட்ஜெட்ல எப்படி கொடுக்குறான்னு நினைப்பீங்க. கண்டிப்பா நம்ம திருச்செந்தூர் முருகன் காசை கொடுப்போம். நல்லா பாட்டுவோம், நல்லா காமிங்கண்ணா. பேக்கு ஃப்ரண்ட்டு அடிபடாத வண்டிங்க, சுத்தமான வண்டி, 80,000 சர்வீஸ் இருக்காடுங்க. செக் பண்ணிக்கலாம் நீங்கள். அது ஃபேன்சி நம்பர் 2013 TN 13 2013. இது ஒரு ஃபேன்சி நம்பரில் ஒரு மாருதி வேனில் இன்னைக்கு மார்க்கெட்டு 3000 ரூபா போயிட்டு இருக்கு. 2018 நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 3000 ரூபால கிடையாது. 7 நாள் ஆஃபர்னா என்னன்னு மக்களுக்கு தெரியணும். 2,95,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ஏன்னா 2,95,000 ரேட்டு சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா, 2,10,000 ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது லோக்கல் கஸ்டமரு இல்லை பேங்க்ல பண்ணோம்னா இன்னும் 2.5 லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல பார்த்தீங்கன்னா மாருதி வேனு லோ பட்ஜெட்ல கேட்டிருந்தீங்க. நம்ம கேட்டோம், நேற்று எடுத்து கொடுத்தாச்சு. நேற்று எடுத்தாச்சு. 2007 மாடலு, 27 வரை எஃப்சி கரண்டு. பாருங்க, அடிபடாத வண்டி, எல்பிஜி எண்டாஸ், ரெண்டு கண்ணாடி மட்டும் உடஞ்சிருக்கும். அண்ணா யார் அட்வான்ஸ் போட்டாலும் மாற்றி கொடுத்துடலாம். அது இந்த ரேட்டுக்கு கண்ணாடி யாருனாலையும் மாற்றி தர முடியாது. நம்ம போடுற ரேட்டு பார்த்தீங்கன்னா பாதி ரேட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இண்டியெல்லாம் பாருங்க, ஆனால் அதான் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நம்ம வண்டியை பொறுத்தளவுங்க நம்ம ரேட்டு கம்மியாக இருக்கும், குவாலிட்டி இருக்கான்னு மக்கள் நினைக்க வேண்டாம். எங்கிருந்து வந்தாலும் 50 கிலோமீட்டர் டிரைவ் பண்ணி பார்த்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா நம்ம எடுக்கிறது பூராமே என்ன சொல்கிறோம், லோக்கல் எடுக்கிறது இல்லை. நம்ம எடுக்கிற வண்டி பூராமே 300 கிலோமீட்டர் நாங்களே டிரைவ் பண்ணியிருப்போம்.
நீங்க எல்லாம் மக்கள் நிறைய சப்போர்ட் பண்றீங்க எங்க வீடியோவுக்கு. திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்க்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. அந்த மதிப்பை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவோம். இந்த வண்டிக்கு பாருங்க, மார்க்கெட்ல 1,40,000 ரூபாய் ரேட் இருக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்ம பாலோருக்கோசரமே 1,10,000 ரூபாய் கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு 60,000 70,000 லோன் வாங்கி கொடுக்கலாம். வணக்கம் வகையில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்ல பொலிரோ எக்ஸலுங்க பாருங்க. ஒரு 9+1ல, அதாவது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கம்பெனிக்கு ஓட்டுறதுக்கு எனக்கு வேணுங்க, ஏதாவது லாங் பொலிரோ இருந்து எடுத்து கொடுங்கன்னு. நம்ம கேட்டால் கண்டிப்பாக எடுத்து தருவோம். ஒரு 23 நம்பரு, ஃபேன்சி நம்பரு 8284ங்க. பாடி சுத்தமான பாடி, இன்டீர் பாருங்க, லெதர் சீட்டு, அழகா 10 பேர் போகலாம். இடைஞ்சல் இல்லாத போகிற 10 பேர் வண்டி எதுனா இதுதான். ஏன்னா பொலிரோங்கிற சின்ன வண்டி, இது பொலிரோ எக்ஸல் பெரிய வண்டிங்க. இந்த வண்டி பாருங்க, நம்ம மார்க்கெட்ல தர ரேட்டு தான் தரப்போறோம். நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல மட்டும்தான் அந்த ரேட்டு கொடுக்க முடியும். அடிச்சு சொல்றேன், நீங்க எங்க வேணா செக் பண்ணுங்க. கண்டிப்பா செக் பண்ணிட்டு அப்புறமா நீங்க சொல்லுங்க, ஆனா உங்க ரேட்டு கம்மியா தான் இருக்குன்னு. ஏன்னா நம்ம கம்மியா தான் கொடுப்போம். நல்லா வண்டியில காமிச்சோம், டயர் காமிச்சிருங்களா, டயர்லாம் நல்லா இருக்கும். பாத்தீங்களா, வண்டி தெளிவான வண்டி. எப்படி இந்த ரேட்டு கொடுக்க நினைக்கலாம். இன்னைக்கு மார்க்கெட்டு இது பாருங்க, 2000 ரூபா இருக்கு. 2005 பேப்பர் கரண்ட்ல நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல வெறும் 1,80,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. இப்போ 7 நாள் ஆஃபர் போட்டிருக்கோம். ஆஃபர்னா என்ன, கம்மியா கொடுக்கணும், அதுக்கோசரம் ஆஃபர் போடுறோம். நம்ம 7 நாள் ஆஃபர், 7 நாளுமே ரேட்டு கம்மி தான். இந்த வாரம் சனிக்கிழமை, அடுத்த வாரம் சனிக்கிழமை வரையும் இதே ரேட்டு தான். இதுல எது பிக்சடு கன்ஃபார்ம். என்னன்னா வண்டி சுத்தி சுத்தி பாத்துருக்கிறீங்க, என்னடா இவ்வளவு பெரிய வண்டியா இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
அண்ணா வணக்கண்ணா. ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ஆமாண்ணா, இது பாருங்கண்ணா, நேத்தா வந்துச்சு.
சரி சரிங்கண்ணா.
நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
சரிங்கண்ணா.
அண்ணா அதான் என்ன எப்படி வண்டி நல்லா இருக்குதுண்ணா?
அண்ணா வண்டி நல்லா இருக்குங்கண்ணா. அது என்னண்ணா விலை?
ஆமாண்ணா.
ஒரு 3 ரூபா வருங்களாண்ணா?
அண்ணா நம்ம அப்படிலாம் கிடையாதுங்கண்ணா, நீங்க அடுத்தவங்க மாதிரி கிடையாது. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல நான் ரேட்டு சொன்னா நீங்களே ஆச்சரியப்படுங்க. திருப்பூர் நம்பர் TN 39, ஒரு 7 சீட்டர் வண்டியில தரமான வண்டியில யாரும் தர ரேட்டு நம்ம தருவோம்.
ஆமாங்கண்ணா. TN 39 BB 4003. சரிங்க.
நீங்க கேட்டா மயங்கி நீங்க இங்கேயே விழுந்துருவீங்க.
சரிங்க சரிங்க சரி.
வெறும் 2,10,000 ரூபாய் கொடுப்பேங்க.
என்னண்ணா சொல்றீங்கண்ணா? 3 ரூபா வரும்னு எதிர்பார்த்தீங்கண்ணா.
நம்ம கிட்ட திருச்செந்தூர் முருகன் காசுல அந்த ரேட்டே கிடையாதுங்க.
சரிங்க
யாரும் தர ரேட்டு தான் நம்ம தரப்போறோம்.
சரிங்கண்ணா.
இது உண்மை, பொய்யெல்லாம் கிடையாது. நீங்க இன்னைக்கே அட்வான்ஸ் போட்டாலும் 2,10,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. இது கஸ்டமருக்கு யாரு தரா ரேட் நம்ம தர்றோம்.
சரிங்க.
பாருங்கன்னா நம்ம வெறும் 2,10,000 ரூபாய்க்கு தான் தர்றாங்கன்னா இது கன்ஃபார்ம் ரேட்டு. நீங்க வாங்க, ஓட்டி பாருங்க. இதுக்கும் கண்டிப்பா நம்ம சொல்றோம், இதுக்கு ஏதாவது ஒரு டீசல் கீசல் ஃப்ரீ பண்ணி கொடுக்கலாம். இது டீசல் வெஹிக்கிளுங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்ல பார்க்க ஸ்கார்பியோங்க. ஒரு அருமையான ஃபேன்சி நம்பருங்க. நல்லா நம்பர் காட்டினா 5454, ஒரு அருமையான ஃபேன்சி நம்பர், அருமையான ஒரு சில்வர் கலர் வெஹிக்கிள். நீங்க ஸ்கார்பியோல எப்போ அந்த ரேட்டு கொடுக்குறேன்னு நினைக்கலாம். நம்ம 7 நாள் ஆஃபரு சவால் விட்டு சொல்றேன். நம்ம போடுற 10 வண்டியுமே இந்த ரேட்டுக்கு யாருனாலையும் தர முடியாது. ஆனா இன்டீரியர்ல திறந்து காட்டுங்கண்ணா. இன்டீரியர் பாருங்கன்னா என்ன லெதர் சீட் போட்டிருக்காங்கன்னா நல்லா பாருங்க. ஒரு 10 பேர் போகிறதுக்கு அருமையான வண்டினா ஒரு லோ பட்ஜெட்டில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் மட்டும் தான் கொடுக்க முடியுங்கண்ணா. பாருண்ணா, பேக் சீட்லாம் காட்டுங்கண்ணா. பேக்கு பின்னால் சீட்லாம் பாருங்க, பின்னால் பேபி சீட்டு போட்டிருப்பாங்கன்னா அது 2 பேருக்கு வந்துக்கலாம். பாருங்க, ஒரு 7 சீட்டர் வண்டியில் ஒரு அருமையான வண்டினா ஸ்கார்பியோ பொறுத்த அளவுக்கு அருமையான ஸ்கார்பியோனா அது. காடி சுத்தமாக இருக்குது. நீங்களே அந்த வண்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டேங்க. வீடியோ பார்த்தா கூப்பிட்டுருவீங்க. இந்த வண்டி பாருங்க, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 1,75,000 ரூபாய் கொடுக்கலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது நானோ பார்க்குறேங்க. ஒரு 2013 சில்வர் கலரு, அது திருப்பூர் நம்பர் காமிச்சுனா TN 42 silver colour, தரமான வண்டிங்க. ஒரே ஓனரு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒரே ஓனர் 2013. எப்படி ரேட்டு மட்டும் கொடுக்குறேன்னு பாருங்க. இன்டீரியர்லாம் பாருங்க, என்ன என்ன லெவலில் இருக்குன்னு மட்டும் பாருங்க. Cut mat, leather seat, noodles mat எப்படி போட்டிருக்காங்க மட்டும் பாருங்க. நாங்களே ஆச்சரியப்பட்டோம். இதுக்கு வேறு ரிவர்ஸ் கேமரா இருக்குங்க. மெயினாக 4 டயரும் பாருங்க, என்ன என்ன ஒரு முக்கா கண்டிஷன் டயர் இருக்குங்க. எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்க. நாங்களே ஆச்சரியப்பட்ட இந்த வண்டி. இது பாருங்க, சஷ்டி ஷோரூமில் எடுத்த வண்டிங்க. இந்த வண்டி சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ் பண்ணியாச்சுங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 28 வரை லைவ்ல இருக்குங்க. பாருங்க, செட்டு கிட்டு திருப்பூர் நம்பரு, தரமான வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கிற ரேட்டுக்கு நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு என்ன இருக்குன்னு மட்டும் பாருங்க. இந்த வண்டி பாருங்க, மார்க்கெட்ல யாரு தராரு எடுத்தா நம்ம தர்றோம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 1,10,000 ரூபாய் கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இன்னும் என்னன்னா நம்ம லோன் பண்ணி தள்ளி யாரும் சங்கடப்பட வேணாம். லோக்கல் கஸ்டமர் அப்படின்னா ஒரு 50% 40% லோன் வாங்கி தர முடியும். மக்கள் எது சங்கடப்பட வேணாம். கண்டிப்பாக லோன் இன்னொரு டைம் பண்ணுவோம். இப்போ பண்ண முடியல,
ஆனா ஓகேங்கண்ணா, நீங்க சொன்ன மாதிரியே நீங்க லோ பட்ஜெட்ல 2 லட்சம் ரூபாய்க்கு சரி அதை விடமே கம்மியா இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க. வண்டி குவாலிட்டியான வண்டி நிறைய இருக்கு. நீங்க அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வண்டிகள் வந்து 7 சீட் வந்து பாத்தீங்கன்னா 1,50,000 காட்டுறீங்க, 1,65,000 இந்த மாதிரி நிறைய வண்டிகள் வந்து காட்டியிருக்கீங்கன்னா ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.
கண்டிப்பாக பண்ணி தருவேன்னா நம்ம ஏன்னா நம்ம என்ன வீடியோவில் சொல்கிறோம் அது கண்டிப்பாக. ஆனால் நம்ம அடுத்த மாதிரி பிக்சர் ரேட் நம்ம ஏன் வீடியோவில் சொல்கிறது இல்லைன்னா மக்கள் நிறைய பேர் 5000 கம்மியாக கொண்டு வந்து திரும்பி போகக்கூடாது. என் ஆஃபீஸை பொறுத்தளவு எனக்கு சின்ன லாபம் கிடைச்சா போதும்.
கண்டிப்பாங்க.
நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி, வணக்கங்க.
நன்றி, வணக்கம்.